வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் PR Manohar தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் இன்று 6/1/2025 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் கல்லூரியில் நடைபெற்ற பெண்களுக்கான அவல நிலையை உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. மக்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், குறிப்பாக தொண்டர்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், மாணவர் அணியைச் சார்ந்தவர்கள், இளம்பெண்கள், இளைஞர்கள், குறிப்பாக இதில் பொதுமக்களும் கலந்து கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து PR Manoharar Ranipet மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த மனுவை பதிவு செய்து மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக சென்று வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி புறப்பட்டார். இடையில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர் கொண்டு வந்த மனுவை பிரித்து பார்த்ததால் ஆவேசமடைந்த PR Manoharan அவர்கள் அந்த மனுவை காவல்துறையே சென்று மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்க வேண்டும், நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களிடம் அந்த மனுவை பெற்று பிரித்து பார்த்தது மிகப்பெரிய தவறு, அதற்கு கண்டனமும் தெரிவித்தார். பின்பு அங்கிருந்து மாவட்ட ஆட்சியரை பார்க்காமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை சென்று வந்து பின்பு திரும்பி வந்துவிட்டார். இதில் தேசிய முற்போக்கு திராவிட கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் உடனிருந்தனர். செய்திக்காக ஈஸ்வரன்.
அதாவது இந்த லெட்டரை பிரித்து பார்த்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கட்டளை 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 என்பதில் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். கலெக்டர் அவர்களே, இந்த மனுவை பிரித்து உங்களுக்கு வந்த மனுவை பிரித்து பார்த்த போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அன்பான வேண்டுகோள்.